நம சிவாய வாழ்க. நாம் இந்த பதிவில் சிவபெருமான வீட்டில் வச்சு வழிபடலாமா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். போன பதிவில் சொன்ன மாதிரி நம்ம எப்படி வழிபட்டாலும் அந்த வழிபாட்டில் மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் எதுன்னா அன்பு தான் அப்படின்னு சொன்னேன். அதையே தான் நான் இங்கேயும் நிலைப்படுத்த விரும்புகிறேன். சிவன் மட்டும் இல்லை, எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் லிங்க திருமேனியாகவும் இருக்கலாம், அல்லது சிலை திருமேனியாகவும் இருக்கலாம், அல்லது படமாகவும் இருக்கலாம். எந்த ஒரு ரூபத்திலும் இறைவனை வீட்டில் வைத்து வழிபடலாம். அவரை உங்கள் வீட்டில் ஒரு உறுப்பினராக நினைத்து விட்டால் அவர் நம்முடைய குடும்பத்தை அவருடைய குடும்பமாக ஏற்று நமக்கு அருள்பாலிப்பார். இதுதான் வெளிப்படையான நிதர்சனமான உண்மை. நம்ம ஏன் சிவபெருமான வீட்டுல வைக்க மறுக்கிறோம்? சிவன் தான் ஐம்பூதமானவர், அக்னிமலையாய் உருவானவர், அப்புறம் வாயுவாய் திகழ்ந்து உலகத்தையே சுற்றி வருபவர். அதுக்கப்புறம் பஞ்சபூதங்களில் நெருப்பு, அக்னி, நிலம், நீர், காற்று என பஞ்சபூதமுமாய் நிறைந்தவர் சிவன். அவரை ஏன் வீட்டுல வழிபட நம்ம மறுக்கிறோம்? அவர் நிறைய பேர்கிட்ட கேட்டா அவர் சுடுகாட்டில் வாழ்பவர், அவர் அகோரமானவர், அவர் வாழ்வியலுக்கு தகுந்தவராக கருதப்படவில்லைன்னு சொல்றாங்க. அப்படிலாம் இல்லை. சிவன் நம்மளுடைய அப்பா, நம்மளுடைய தந்தை, நம்ம எல்லாம் பெற்றவர். நம்மை பெற்றவரை வீட்டுல வச்சு நம்ம வழிபட்டாதான் நமக்கு பெருமை. அவருக்கு பெருமையோ இல்லையோ நமக்கு பெருமை இல்லையா? அப்போ நாம இப்ப பண்ற காரியம்லாம் எப்படி இருக்குன்னா, நம்மளுடைய பெத்தவங்களை கொண்டு போயிட்டு அநாத ஆசிரமத்துல விடுற மாதிரிதான் நம்ம கடவுளை தனித்து பாக்குறது. நம்மளை நம்மளுடைய நண்பனா அவரை ஏற்று நம்ம தப்பு செய்யறோமோ நல்லது செய்யறோமோ கெட்டது செய்யறோமோ அதெல்லாம் இல்லை இங்க பிரச்சனை. நாம் செய்வது சிவனுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவரை நம்மோடு இணைத்து கொண்டால் அவர் நம்மளை தப்பு செய்ய விட மாட்டார். நாம தப்பு செய்யும் போதை விட தப்பு செய்யாத போதை விட தப்பு செய்யும் போதுதான் இறைவன் நம்மோடு இருக்கணும். தப்பு செய்யாத போது இறைவன் துணை தேவையில்லை, நாம் தர்மத்தின் வழியில் சென்று கொண்டிருக்கிறோம். நம்ம தப்பு செய்யும் போது இறைவனுடைய துணை தேவை. அப்போதான் அந்த தப்பை செய்ய விடாம இறைவன் தடுப்பார். நம்ம வீட்டுல மாமிசம் சாப்பிட்றவங்களா இருக்கலாம், இல்ல வேறு ஏதாச்சும் விடயம் காரணமா பூஜை அறை உள்ள செல்லாம இருக்கலாம். அந்த நேரத்துலலாம் சிவனை வீட்டுல இருந்து தனித்து வைக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சிவனை எப்ப வேண்டுமானாலும் அதாவது அதான் சொன்னேனே, நம்ம மனத்துள்ளே இருக்கிறார். ஆக நம்ம மனத்துள்ளே இருப்பவரை வீட்டு படி ஏத்துறதுல உங்களுக்கு என்ன தவறு அப்படிங்கிறது தான் எனக்கு புரியல. நிறைய பேர் மானசீக வழிபாடுன்னு சொல்லுவாங்க, மனசுக்குள்ளேயே சிவன் இருக்கிறார். அதே மாதிரி திருநீர் அணியலாம். திருநீர் சிவன் கோயில்ல கொடுக்குற திருநீரை பல பேர் வீட்டுக்கு கொண்டு வரதில்லை. ஏன்னு கேட்டா சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிறாங்க. இதை பத்தின இந்த ஒரு பழமொழியை பத்தின விளக்கமான எது உண்மையான விளக்கம், எது பொய்யாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது என்பதை நான் இன்னொரு பதிவுல பதிவிடுறேன். ஆக இந்த பதிவின்படி சிவனை வீட்டில் வைத்து வழிபடலாமா என்ற கேள்விக்கு பதில், சிவனை கட்டாயம் நீங்கள் வீட்டில் வைத்து வழிபட வேண்டும். அவர் சுடும் காடு எங்கும் திரிந்தாடும் நாதனாக இருந்தாலும் அவர் நமக்கெல்லாம் தந்தை. ஆக நம்ம தந்தையை நம்ம வீட்டுல சேர்த்துக்கிறதுக்கு தயங்குறது மிக மிக தவறான ஒரு விஷயம். சிவன் அருள் வள்ளல். நம்ம அவர் இருக்கக்கூடிய இடத்தை செழுமையாக மாற்றக்கூடிய சக்தி சிவனுக்கு இருக்குது. அவர் நாம் வேண்டுவன எல்லாம் தருபவர். வேண்டுவன என்னவாக இருக்கணும்னா தூய அன்போடு அவருடைய பாதங்களை வேண்ட வேண்டும். அந்த பாதங்களை உடனுக்குடன் தரக்கூடியவர் சிவபெருமான். அருள்களை உடனுக்குடன் வழங்குவதில் தலையாய கடவுள் சிவன். அவரை வீட்டில் வைத்து வழிபடுங்கள். லிங்க ரூபமாக வழிபடலாம், சிலை திருமேனிகளாக வழிபடலாம். அவருக்கு ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி. அவரே ஒன்றேனின் ஒன்றேயாம் பலவென்றுரைப்பின் பலவேயாம் என்ற தத்துவத்திற்கேற்ப பலவிதமாக காட்சி தருகிறார். அவரை உங்களோடு இணைத்துக் கொண்டு உங்கள் வாழ்வில் ஒருவராக கருதி, உங்களுடைய நண்பராக கருதி அவரை வழிபடுங்கள். அதை தவிர்த்து அவரை உங்களிடமிருந்து ஒதுக்கி வைக்க நினைத்தால் அவர் உங்களை விட்டு விலகிச் செல்வார். ஆக இந்த ஒரு தவறை செய்யாமல் இறைவனை வழிபடுங்கள். உங்களுடைய பொன்னான கருத்துக்களை sivanaatham@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வையுங்கள். அடுத்த பதிவில் திருநீற்றின் தத்துவம், சிவன் சுத்து குலநாசம் என்கிறார்களே அது என்ன என்பதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. சிவம் சிவம் சிவம், அன்பே சிவம். நமச்சிவாய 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 மந்திரம். திருச்சிற்றம்பலம்.